வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
அயோத்திதாச பண்டிதருக்கு.
அயோத்திதாச பண்டிதருக்கு.
இரட்டைமலை ஸ்ரீனிவாசனுக்கு.
இரட்டைமலை சீனிவாசனுக்கு.
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த.
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த.
அத்துணை போராளிகளுக்கும்.
அத்துணை போராளிகளுக்கும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல.
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல.
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்.
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்.
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
விழவிட எழுவோம், வீழ்ந்து விட மாட்டோம்.
விழவிட எழுவோம், வீழ்ந்து விட மாட்டோம்.
விடுதலை பாதை விட்டு பின்வாங்க மாட்டோம்.
விடுதலை பாதை விட்டு பின்வாங்க மாட்டோம்.
ஜெய் பீம்.
போர் தியாகி.
மொழி போர் தியாகி.
டி.ஜி. வடிவேலுக்கு.
டி.ஜி. வடிவேலுக்கு.
பெரியவர் வடிவேலுக்கு.
பெரியவர் வடிவேலுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அன்னை தமிழை காத்திட்ட.
அன்னை தமிழை காத்திட்ட.
அன்னை தமிழை காத்திட.
அன்னை தமிழை காத்திட.
இன்னுயிர் நீத்த போராளிகள்.
இன்னுயிர் நீத்த போராளிகள்.
இன்னுயிர் நீத்த போராளிகள்.
இன்னுயிர் நீத்த போராளிகள்.
நடராசன் தாளமுத்து.
நடராசன் தாளமுத்து.
நடராசன் தாளமுத்து.
நடராசன் தாளமுத்து.
அவர்களுக்கு வீர வணக்கம்.
அவர்களுக்கு வீர வணக்கம்.
அவர்களுக்கு.
வீர வணக்கம்.
அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை தமிழை காத்திட.
அன்னை தமிழை காத்திட.
அன்னை தமிழை காத்திட.
அன்னை தமிழை காத்திட.
உயிர் கொடுத்த போராளிகள்.
உயிர் கொடுத்த போராளிகள்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வள்ளுவன், திருப்பூர் மண்டல செயலாளர், மண்டல துணை செயலாளர்கள் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை புதிதாக பொறுப்பேற்கும் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் விஜயபாலன் அவர்களை தலைமையேற்று இந்த நிகழ்ச்சி அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தி இந்த நிகழ்ச்சியை விஜயபாலன் அவர்களை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களபலியான தோழர்களுக்கும் இந்த மாதம் நம்முடைய தாய்மொழிக்காக செலுத்துவோம். சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
களபலியான தோழர்களுக்கும்,
களப்பணியான தோழர்களுக்கும்,
களபலியான தோழர்களுக்கும்,
களப்பணியான தோழர்களுக்கும்
தமிழ் தேச களத்தினிலே,
தமிழ் தேச களத்தினிலே,
தமிழ் தேச களத்தினிலே,
தமிழ் தேச களத்தினிலே
மாண்டு போன மாவீரர்களுக்கும்,
மாண்டு போன மாவீரர்களுக்கும்,
மாண்டு போன மாவீரர்களுக்கும்,
மாண்டு போன மாவீரர்களுக்கும்.
மாபெரும் இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு புரட்சியாக 234 சட்டமன்ற அறிவித்துள்ளார். அதன் நிகழ்வாக பெருந்துறை இந்த நிகழ்வில் திரளாக கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் இன்னாள் பொறுப்பாளர்களே, பெருந்துறை தொகுதிக்குட்பட்ட அனைத்து பொறுப்புக்கும் விண்ணப்பித்திருக்கக்கூடிய தோழர்களே,
மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நாளை இந்த நாட்டை ஆள இருக்கின்ற எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஈரோடு மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 6 மாதம் இங்கே உறுப்பினர் சேர்க்கைக்காக பணியாற்றியிருக்கிறேன். தொடர்ந்து தருமபுரி மாவட்டத்திலே உறுப்பினர் சேர்க்கைக்காக பணியாற்றி 1,10,000 பேரை சேர்த்த பின்பு வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்த்துகிறோம் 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 வாழ்த்துகிறோம். பெருந்துறை சட்டமன்ற தொகுதி, பெருந்துறை சட்டமன்ற தொகுதி, எழுச்சி தமிழரின் அன்பு தம்பி, எழுச்சி தமிழரின் அன்பு தம்பி விஜயபாலனை வாழ்த்துகிறோம். ஒத்துழைப்போம் ஒத்துழைப்போம். விஜயபாலன் பணி சிறக்க அனைவரும் ஒத்துழைப்போம். ஜெய் பீம். நன்றி. மாவட்ட செயலாளர் தம்பி APR மூர்த்தி அவர்கள் விஜயபாலன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி வாழ்த்துகிறார். மண்டல துணை செயலாளர் தம்பி விஷால் தங்கவேல் அவர்கள் ஆடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கின்றார். அவிநாசி சட்டமன்ற தொகுதியினுடைய மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் தம்பி சக்தி அவர்கள் விஜயபாலன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கின்றார்.
பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெறுகிறார். ஊத்துக்குளி ஒன்றியத்தினுடைய தோழர் ராவணன் என்கிற ராவணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெறுகிறார்.
உட்காருங்க, எல்லாரும் இங்க உட்காருங்க.
நமது நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய எங்கள் வழக்கறிஞர் சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் மாநில செயலாளர் காஞ்சி பார்வேந்தன் அவர்களுக்கும், அதே போல இங்கு கலந்து கொண்டுள்ள மாவட்ட செயலாளர்கள்.
இங்க எல்லாரும் கொஞ்ச நேரம்.
மகிழ்ச்சி. ஆனா நம்ம தலைவர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து வருஷம் பூரா படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுற ஆளு இல்லை, நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு படிப்போம், அப்பதான் எங்க ரிசல்ட் சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு 234 மாவட்ட செயலாளர்களும் தேர்தல் நேரத்தில் அறிவிச்சிருக்காரு. நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்திற்கு சிறப்பான ஒரு எழுச்சி உரை ஆற்றி சென்றுள்ள வழக்கறிஞர் பிரிவின் மாநில செயலாளர் அண்ணன் காஞ்சி பார்வேந்தன் அவர்களே, மண்டல துணை செயலாளர் விஷா தங்கவேல் அவர்களே, வழக்கறிஞர் அவிநாசி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சத்திய சிறுத்தைகளின் உயிரின் உயிரான தலைவர் அவர்களின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அவர்களே, என்னோடு திருப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கும் செய்தி தொடர்பாளருமான மரியாதைக்குரிய அண்ணன் நாதன் அவர்களுக்கு நான் சார்ந்த திருப்பூர் மாவட்டத்தின் சார்பில் வணக்கம்.
வழக்கறிஞர் மாநில செயலாளர் அண்ணன் போராளி காஞ்சி பார்வேந்தன் அவர்களே, வரவேற்புரை அமர்ந்து ஆட்டிக்கொண்டு அமர்ந்துள்ள தோழர் அண்ணாமலை அவர்களே, ஆட்டோ பாபு அவர்களே,
ஒரு போதும் வீட்டில் இருக்காது என்று முழக்கமிட்ட எழுச்சி தமிழர் அவர்களுடைய வாரிசுகளாக இந்த 234 மாவட்ட செயலாளர்களும் தமிழகத்தில் வலம் வருகிறார்கள். யாருனால சொல்ல முடியும்? ஆண்ட கட்சியோ, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளோ, இனி ஆள்வதற்கு வரக்கூடியவனாக தன்னை பிம்பகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நடிகர்களை பெற்றிருக்கக்கூடிய கட்சி தவிர இந்த தமிழகத்தில் யாருக்கு இருக்கிறது? தோழர்களை சிந்திச்சு பார்க்கணும். ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், யார் இதெல்லாம் சொல்றா? 2.75 கோடி, 3.
தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கின்றன, எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். ஏன் ஒரு கட்சியின் தலைவரை இன்னொரு கட்சியின் தலைவருக்கு பிடிக்காது, இன்னொரு கட்சியின் தலைவரை இன்னொரு கட்சிக்கு பிடிக்காது? கூட்டணியிலே இருந்தால் கூட அதிமுக தலைமையிலே ஒரு கூட்டணி, திமுக தலைமையிலே ஒரு கூட்டணி, கூட்டணி சேராத அமைப்புகள், இன்னும் சின்ன சின்ன இயக்கங்கள், தேர்தல் அரசியலில் ஈடுபடாத பல்வேறு விதமான அமைப்புகள், சமூக நல அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், பெண்கள் அமைப்புகள், அதுபோல் கிறிஸ்தவ நிறுவனங்கள், இஸ்லாமிய நிறுவனங்கள்.
மாவட்ட செயலாளர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். மாவட்ட துணை செயலாளர் சிறப்பு செய்கிறார். அன்பு சகோதரர் சந்தோஷ் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அடுத்தபடியாக அன்பு தம்பி விஜயராகவன் அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு சால்வை சிறப்பு செய்கிறார். நன்றி நன்றி தோழர்களே. அடுத்தபடியாக ஆவின், அன்பு தம்பி ஆவின் அவர்கள் சால்வை சிறப்பு செய்கிறார்.
மேற்கு மண்டலங்களில் மூத்த போராளி அன்பு சகோதரர் அண்ணன் நாதன் அவர்கள்.
தளபதியாக தமிழ்நாடு முழுவதும் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் எந்த நேரத்திலும் கூப்பிட்டாலும் ஒரே ஒரே சொல்லில் வருகின்றேன் என்று எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க சென்று கொண்டிருக்கும் எங்கள் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வே கனியமுதன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளர் அண்ணன் காஞ்சி பார்வேந்தன் அவர்களே, இங்கே வரவேற்பு உரை ஆற்றி அமர்ந்திருக்கும் எனது அன்பு சகோதரர் தம்பி அண்ணாமலை அவர்களே, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டு அமர்ந்திருக்கும் அருமை மாப்பிள்ளை தொழிற்சங்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ பாபு அவர்களே, மற்றும் நன்றி உரை ஆற்ற அமர்ந்திருக்கும் செயலாளர் டாக்டர் எஸ்.எம். சாதிக் அவர்களே, முன்னாள் பெருந்துறை சட்டமன்ற தொகுதியும் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியும் வகித்து மாவட்ட செயலாளராக இப்போது மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் வகித்துக் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை வி. கமலநாதன் அவர்களே, இப்போது.